أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله، الصلاة والسلام على رسول الله. ربنا زدنا علما، رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. يا فتاح، سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله. சூரா ரஹ்மான். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். அழகான சூரா மதீனாவில் இறக்கப்பட்டது. எழுபத்தெட்டு வசனங்கள் கொண்டது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த அத்தியாயத்துல மனித ஜின்னு இனத்திற்கு தான் செஞ்ச அற்கொடைகள் ஒவ்வொன்றையும் சொல்லி சொல்லி காட்டி, உங்கள் இறைவனுடைய எந்த அற்கொடைய நீங்க மறுக்க போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மனிதர்களையும் ஜின்களையும் நோக்கி திரும்ப திரும்ப கேள்வி எழுப்பக்கூடிய சிந்தனைக்கு விருந்தான மொத்தம் எழுபத்தெட்டு வசனங்கள்ல முப்பது வசனங்கள்ல இந்த வினாவா அல்லாஹ் திருப்பி திருப்பி கேட்கிறான். மீதி உள்ள நாற்பத்தெட்டு வசனங்கள்ல அல்லாஹ் தன்னுடைய அற்கொடைகளை பட்டியல் போட்டு காட்டுறான். இந்த குர்ஆனை கற்றுக் கொடுத்தான், மனிதனை படைத்தான், அவனுக்கு பேச கற்றுக் கொடுத்தான்னு தொடங்கி சூரியன், சந்திரன், வானம் எல்லா ஆகிய எல்லாத்தையும் மனிதனுக்கேற்ற இடமா ஆஹ் அதாவது வந்து இந்த பூமியை அமைச்சு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதுல கனிகளை தானியங்களை அமைச்சு மனிதன் மற்றும் ஜின்களை படைச்சு சங்கைமிக்க இரு கடல்கள், உலக அழிவு, சொர்க்கம், இதன் இன்பங்கள், இது ஒவ்வொன்றையும் சின்ன சின்ன வாக்கியங்கள்ல ரொம்ப அழகுபட ரஹ்மான் எடுத்துரைக்கின்றான். அப்படிப்பட்ட வசனங்கள் கொண்டதுதான் இந்த சூரா ரஹ்மான். அல்ஹம்துலில்லாஹ். அப்சரா.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் துவங்குகிறேன். அளவில்லாக் கருணையுள்ள இறைவன் இந்தக் குர்ஆனைக் கற்றுத் தந்தான். அவனே மனிதனைப் படைத்தான். அவனுக்குப் பேசக் கற்றுக் கொடுத்தான். சூரியனும் சந்திரனும் ஓர் ஒழுங்கிற்குக் கட்டுப்பட்டு இருக்கின்றன. மேலும் நட்சத்திரங்கள், மரங்கள் ஆகிய அனைத்தும் சிரம்பணிந்து கொண்டு இருக்கின்றன. அவன் வானத்தை உயர்த்தினான். தராசை நிலை நாட்டினான். நீங்கள் தராசில் நீதி தவறிவிடக் கூடாது என்பதற்காக. மேலும் நீதியுடன் மிகச் சரியாக நிறுங்கள். தராசில் எடைக்குறைவு ஏற்படுத்தாதீர்கள். பூமியை அவன் எல்லாப் படைப்புகளுக்காகவும் அமைத்தான். அதில் விதவிதமான சுவைமிகு கனிகள் ஏராளமாய் இருக்கின்றன. பேரீத்த மரங்களும் இருக்கின்றன. அவற்றின் பழங்கள் பாளைகளால் மூடப்பட்டு இருக்கின்றன. விதவிதமான தானியங்கள் உள்ளன. அவற்றில் உமியும் உண்டு மணியும் உண்டு. ஓ ஜின்களே! மனிதர்களே! உங்கள் அதிபதியின் எந்தெந்த அருட்கொடைகளை நீங்கள் பொய்யெனக் கூறுவீர்கள்?
அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அழகா இந்த சூறாவை ஆரம்பிச்சு அளவே இல்லாத கால கருணையும் கிருபையும் உடைய ரப்பு கிட்ட இருந்து இந்த குர்ஆன் வந்திருக்கு. அவன் தான் அவங்களுக்கு கற்றுக் கொடுத்தான், உங்களை படைச்சான், உங்களுக்கு பேச சொல்லி கொடுத்தான், உங்களுக்கு சூரிய சந்திரனை ஒழுங்குபடுத்தி நட்சத்திரங்களை எல்லாம் அழகாக்கி, உங்களுக்கு அழகான மரங்கள், செடிகள், கொடிகள், வானத்தை உயர்த்தி தராச நிறுவி உங்களுக்கு தவறிடக்கூடாது, நீதியோட வாழுங்கிறத அவனே நமக்கு டைரக்டா கத்து கொடுத்துருக்கான். நீதியோட நடந்துக்கங்கன்னு சொல்லி கொடுத்துருக்கான். இந்த பூமியில எல்லா படைப்புகளையும் எல்லாம் அமைச்சிருக்கான். எதுக்கு? நமக்காக. இதுல விதவிதமான சுவை சுவையான கனிகளையும் பேரிச்ச மரங்களையும் அல்லாஹால பாலைகள் உள்ளதையும் பாலைகள் இல்லாததையும் தவிடு உண்மையோட இருக்கிறதையும் தனித்தனியா இருக்க மணிகளையும் அல்லாஹ் படைச்சிருக்கிறான். இதுல நீங்க எதை பொய்ன்னு சொல்லுவீங்க? இல்லையா அல்லாஹ், நாங்க எதையுமே பொய்ன்னு சொல்ல மாட்டோம். யா அல்லாஹ், யா அல்லாஹ் எங்கள் அனைவரையும் உனக்கு நன்றி உள்ளவர்களாக ஆக்கி யா அல்லாஹ். ஆமீன். அடுத்ததா
ஓடு போன்று தட்டினால் ஓசை வரக்கூடிய பேதகமடைந்த களிமண்ணிலிருந்து மனிதனை படைத்தான். மேலும் ஜின்களை தீப்பிழம்பிலிருந்து படைத்தான். ஓ ஜின்களே, மனிதர்களே, உங்கள் அதிபதியின் எந்தெந்த ஆற்றல் மிக்க வினோதங்களை நீங்கள் பொய்யென கூறுவீர்கள்? இரு கிழக்குகள், இரு மேற்குகள் அனைத்தின் அதிபதியும் பரிபாலகனும் அவனே. ஓ ஜின்களே, மனிதர்களே, உங்கள் அதிபதியின் எந்தெந்த ஆற்றல்களை நீங்கள் பொய்யென கூறுவீர்கள்? அவன் இரு கடல்களையும் ஒன்றோடொன்று சங்கமிக்கச் செய்தான். ஆயினும் அவ்விரண்டும் இடையே ஒரு தடுப்பு இருக்கின்றது. அதனை அவை மீறுவதில்லை. ஓ ஜின்களே, மனிதர்களே, நீங்கள் உங்கள் அதிபதியுடைய வல்லமையின் எந்தெந்த வினோதங்களை பொய்யென கூறுவீர்கள்? இந்த கடல்களில் இருந்து முத்துக்களும் பவளங்களும் வெளிப்படுகின்றன. ஓ ஜின்களே, மனிதர்களே, உங்கள் அதிபதியுடைய வல்லமையின் எந்தெந்த சிறப்புகளை நீங்கள் பொய்யென கூறுவீர்கள்? மேலும் கடலில் மலைகளைப் போன்று உயர்ந்து நிற்கும் இந்த கப்பல்களும் அவனுக்கே உரியன. ஓ ஜின்களே, மனிதர்களே, உங்கள் அதிபதியின் எந்தெந்த பேருபகாரங்களை நீங்கள் பொய்யென மறுப்பீர்கள்?
அல்ஹம்துலில்லாஹ், எந்த ஒன்றையும் நாங்க மறுக்க மாட்டோம் யா அல்லாஹ். யா அல்லாஹ் அனைத்தையும் உண்மைப்படுத்துகின்றோம் யா அல்லாஹ். உண்மைப்படுத்தக்கூடிய கூட்டங்களாக எங்களை அனைவரையும் ஆக்கி வை யா அல்லாஹ். எவ்வளவு பெரிய விஞ்ஞான உண்மைகள் அல்லாஹ் நம்ம கொடுத்திருக்க நியமத்துக்கள், எவ்வளவு பெரிய சிறப்புகள், அத்தனை அடுக்கடுக்கா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுறான் பாருங்க. அல்ஹம்துலில்லாஹ். அடுத்ததா
இந்த பூமியின் மேல் உள்ள ஒவ்வொரு பொருளும் அழியக்கூடியதே. கம்பீரமும் கண்ணியமும் உடைய உம் அதிபதி மட்டுமே நிலைத்திருப்பவன் ஆவான். ஓ ஜின்களே, மனிதர்களே, உங்கள் அதிபதியின் எந்தெந்த சிறப்பம்சங்களை நீங்கள் பொய்யென கூறுவீர்கள்? பூமியிலும் வானங்களிலும் உள்ளவை அனைத்தும் தம் தேவைகளை அவனிடமே வேண்டிக் கொண்டிருக்கின்றன. ஒவ்வொரு கணமும் அவன் ஒரு புதிய மாட்சிமையின் நிலையில் இருக்கின்றான். ஓ ஜின்களே, மனிதர்களே, உங்கள் அதிபதியின் பெரும் புகழ்மிக்க எந்தெந்த தன்மைகளை நீங்கள் பொய்யென கூறுவீர்கள்? பூமிக்கு சுமையாயிருப்பவர்களே, அதிவிரைவில் நாம் உங்களை விசாரணை செய்வதற்காக ஓ ஓய்வாகிவிடுவோம். பின்னர் உங்கள் அதிபதியின் எந்தெந்த பேருபகாரங்களை நீங்கள் பொய்யென மறுப்பீர்கள் என்பதை நாம் பார்த்து கொள்வோம்.
அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த இடத்துல ஒவ்வொரு அற்கொடையும் சொல்லிக்கிட்டே வரையில இடையில பாத்தியா ஒரு வசனத்தை, ஓ, அதாவது வந்து பூமியில வானத்துல உள்ள அனைத்தும் அவனிடம்தான் தேவையா இருக்கு. ஒவ்வொரு கணமும் அவன் மாட்சிமையில நிலை கொண்டு இருக்கிறான். பூமிக்கு சுமையா இருப்பவர்களே, அல்லாஹ் தஆலா பாருங்க, அது விரைவில் நாம் உங்களை விசாரிக்க செய்யறதுக்கு விசாரணை செய்யறதுக்கு வந்துருவோம். அந்த நாளை பயந்துக்கோங்க. எதை நீங்க பொய்ன்னு சொல்லுவீங்க? அல்லாஹ் அதை அஞ்சி வாழக்கூடிய மக்களாக எங்களை ஆக்கி வையா அல்லாஹ். அடுத்து,
ஓ ஜின் மற்றும் மனித கூட்டங்களே, வானங்கள் மற்றும் பூமியின் எல்லைகளை விட்டு ஓடிச் செல்ல உங்களால் முடியுமானால் ஓடிப் பாருங்கள். உங்களால் ஓடிச் செல்லவே முடியாது. அதற்கென பெரும் வலிமை வேண்டும். உங்கள் இறைவனின் எந்தெந்த வல்லமைகளை நீங்கள் பொய்யென கூறுவீர்கள்? அவ்விதம் நீங்கள் தப்பியோட முயன்றால் உங்கள் மீது தீ ஜுவாலையையும் புகையும் ஏவிவிடப்படும். அவற்றை எதிர்த்து நிற்க உங்களால் இயலாது. ஓ ஜின்களே, மனிதர்களே, உங்கள் இறைவனின் எந்தெந்த வல்லமைகளை நீங்கள் மறுப்பீர்கள்? பின்னர் வானம் பிளந்து செந்தோலை போன்று சிவப்பாகி விடும்போது என்ன நிகழும்? ஓ ஜின்களே, மனிதர்களே, அப்போது நீங்கள் உங்கள் இறைவனின் எந்தெந்த ஆற்றல்களை பொய்யென கூறுவீர்கள்? அந்நாளில் எந்த மனிதனிடமும் எந்த ஜின்னிடமும் அவருடைய பாவத்தை பற்றி வினவ வேண்டிய அவசியம் இராது. நீங்கள் இரு கூட்டத்தாரும் உங்களுடைய இறைவனின் எந்தெந்த பேருபகாரங்களை மறுக்கிறீர்கள் என தெரிந்துவிடும்.
சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இதுல எல்லாம் அல்லாஹ் தஆலா சொர்க்கத்தை பத்தி நரகத்தை பத்தி சொல்லக்கூடிய நிறைய விஷயங்கள் இருக்குது. இது அல்ஹம்துலில்லாஹ் நிறைய தஃசீர்லையும் விளக்கங்கள்லையும் பார்த்துருக்கோம். அதனால நான் சரி ஓகே தெளிவான வசனங்களா இருக்குங்கிறதுனால நம்ம போய்கிட்டு இருக்கோம். ஆனா அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அந்த மறுமை நாள்ல வானத்தை எப்படி ஆக்குவான், அந்த நரக நெருப்பு எப்படி இருக்கும், மனிதர்கள்ட்ட அவங்களுடைய பாவத்தை பத்தி அவசியம் நம்ம விசாரித்தே தீருவோம். ஆனா அந்த அப்படிப்பட்ட நாள்ல நீங்க எங்க போவீங்க, அவன் உங்களுக்கு செஞ்ச உபகாரத்துல எதை மறுப்பீங்க? அல்லாஹ் தஆலா கேட்கிறான், யா அல்லாஹ் நாங்க எதையும் மறுக்க மாட்டோம் யா அல்லாஹ். யா அல்லாஹ் அந்த கடுமையான தண்டனையிலிருந்து எங்கள் அனைவரையும் பாதுகாத்தல் யா அல்லாஹ்.
அங்கு குற்றவாளிகள் தங்களின் முகக்கூறுகளால் அடையாளம் கண்டு கொள்ளப்படுவார்கள். மேலும் அவர்களின் உச்சி முடிகளையும் கால்களையும் பிடித்து இழுக்கப்படும். அவ்வேளை உங்கள் இறைவனின் எந்தெந்த வல்லமைகளை நீங்கள் பொய்யென கூறுவீர்கள்? அப்பொழுது கூறப்படும், ஆம், இதுவேதான் அந்த நரகம். இதைத்தான் குற்றவாளிகள் பொய்யென கருதி கொண்டிருந்தார்கள். அதே நரகத்திற்கும் மிக கடுமையான கொதிக்கும் நீருக்கும் இடையே அவர்கள் சுற்றி கொண்டிருப்பார்கள். பின்னர் உங்கள் இறைவனின் எந்தெந்த வலிமை வலிமைகளை நீங்கள் பொய்யென கூறுவீர்கள்? மேலும் தன் அதிபதியின் திருமுன் நிற்க வேண்டியது குறித்து அச்சம் கொள்ளும் ஒவ்வொருவருக்கும் இரண்டு சுவனங்கள் உள்ளன. உங்கள் இறைவனின் எந்த எந்த வெகு மதிகளை நீங்கள் பொய்யென கூறுவீர்கள்?
அவை இரண்டும் பசுமையான கிளைகள் நிறைந்தவை. உங்கள் இறைவனின் எந்தெந்த வெகுமதிகளை நீங்கள் பொய்யென கூறுவீர்கள்? அந்த இரண்டு சுவனங்களிலும் இரண்டு ஊற்றுகள் ஓடிக்கொண்டிருக்கும். உங்கள் இறைவனின் எந்தெந்த வெகுமதிகளை நீங்கள் பொய்யென கூறுவீர்கள்? அந்த இரண்டு சுவனங்களில் இருக்கும் ஒவ்வொரு பழமும் இரு வகையானவை. உங்கள் இறைவனின் எந்தெந்த வெகுமதிகளை நீங்கள் பொய்யென கூறுவீர்கள்? சுவனவாசிகள் விரிப்புகளில் தலையணைகளை வைத்து சார் சாய்ந்திருப்பார்கள். அவற்றின் உட்பாகங்கள் அடர்த்தியாக பட்டுத் துணியால் ஆனவையாகும். மேலும் இரு தோட்டங்களில் கிளைகள் பழங்களால் நிரம்பி தாழ்ந்து விட்டிருக்கும். உங்கள் அதிபதியின் எந்தெந்த வெகுமதிகளை நீங்கள் பொய்யென கூறுவீர்கள்? இந்த அருட்கொடைகளுக்கு மத்தியில் நாணும் விழிகளை கொண்ட பெண்களும் இருப்பார்கள். இந்த சுவனவாசிகளுக்கு முன்னர் எந்த மனிதனும் ஜின்னும் அவர்களை தொட்டு கூட பார்த்திருக்க மாட்டார்கள். உங்கள் இறைவனின் எந்தெந்த வெகுமதிகளை நீங்கள் பொய்யென கூறுவீர்கள்? அந்த பெண்கள் மிக்க அழகானவர்கள், மாணிக்கத்தையும் முத்தையும் போன்று. உங்கள் அதிபதியின் எந்தெந்த வெகுமதிகளை நீங்கள் பொய்யென கூறுவீர்கள்? நன்மையின் கூலி நன்மையை தவிர வேறெதுவாய் இருக்க முடியும்? பின்னர் ஓ ஜின்களே, மனிதர்களே, உங்கள் அதிபதியின் பெரும் புகழுக்குரிய எந்தெந்த தன்மைகளை நீங்கள் பொய்யென மறுப்பீர்கள்?
சுப்ஹானல்லாஹ், சுப்ஹானல்லாஹ். மறுக்கக்கூடியவர்களுக்கு நரக வேதனைகளை அல்லாஹ் தஆலா சொல்லிட்டு அந்த நாள் அப்படியே வானங்கள் மாத்தப்படும், கொதிக்கக்கூடிய நீரு, அந்த நரகம், அந்த நரகத்துல குற்றவாளிகள் பொய்ன்னு எதையெல்லாம் சொல்லிக்கிட்டு வந்தாங்களோ அதுக்குள்ள சுத்தி வருவாங்க. அந்த நரகத்திலோடைய கடுமை கொதி நீரு அதுக்கு மத்தியில இருப்பாங்க. இப்படிப்பட்ட அல்லாஹ்வுடைய எந்த ஒரு ஒரு வலிமை மிக்க இந்த விஷயங்கள்லாம் எதை மறுப்பீங்க? உங்களுடைய ரப்புக்கு முன்னாடி நிக்கணுங்கிற அச்சம் கொள்ளக்கூடிய ஒவ்வொருவருக்கும் ரெண்டு சொர்க்கம் இருக்கு. இப்ப பாத்தீங்களா, மறுக்கக்கூடியவர்களுக்கு நரக வேதனை, கொதி நீர், அதுக்கு நடுவுல சுத்தக்கூடிய ஆஹ் பயங்கரமான நிலை. அவங்களுடைய அந்த குற்றவாளிகளுடைய முகக்கூறுகள்லயே பார்த்தா தெரியும் அவங்க எல்லாம் குற்றவாளிகள். அவங்கள முச்சி முடியையும் காலையும் புடிச்சிழுத்து அந்த இதுக்குள்ள போய் போடப்படும். இப்படியெல்லாம் அல்லாஹ் தஆலா சொல்லிட்டு யார் அல்லாஹ் எந்த கூடிய மக்களா இருக்கிறாங்களோ அவங்களுக்கு ரெண்டு சொர்க்கம், ஒண்ணு மட்டும் இல்லை, ரெண்டு சொர்க்கம். அதுல இதுல இருக்கக்கூடிய வெகுமதிகள்ல எதை பொய்ன்னு சொல்லுவீங்க? அந்த ரெண்டு பசுமையா இருக்கும். அந்த ரெண்டு வெகுமதிகளையும் நீங்க எதை பொய்ன்னு சொல்லுவீங்க? சொல்ல முடியாது. அந்த ரெண்டு சொர்க்கங்கள்லையும் ரெண்டு ஊற்றுக்கள் ஓடிக்கிட்டு இருக்கும். அந்த ரெண்டு சொர்க்கத்துலயும் பழங்கள் இருக்கும். அதுல அழகான சுப்ஹானல்லாஹ் ஆஹ் சோனவாசிகளுக்கு விரிப்பு இருக்கும். அதுல உட்பாகங்கள்லாம் அடர்த்தியா பட்டு துணியால ஆனதா இருக்கும். ரெண்டு தோட்டங்கள்ல இருக்கக்கூடிய கிளைகள் நிரம்பிய பழங்கள் நிரம்பிய அந்த ப மரங்கள்ல பழுத்து தாழ்ந்து பக்கத்துல வச்சிருக்கோம். இப்படி அல்லாஹ் தாலா ஒவ்வொரு வசனத்துக்கு பின்னாடி இந்த இதுல எந்த வெகுமதியை பொய்ன்னு சொல்ல போறீங்க? இல்லையா அல்லாஹ், எதுவுமே பொய் இல்லையா அல்லாஹ். யா அல்லாஹ் எல்லாத்தையும் உண்மைப்படுத்துகின்றோம் யா அல்லாஹ். உண்மைப்படுத்துவர்கள் கூட்டத்தில் எங்களை ஒவ்வொருவரையும் சேர்த்து வையா அல்லாஹ். இந்த இரண்டு சொர்க்கங்களும் இரண்டு சொர்க்கங்களுடைய அற்கொடைகளும் போதாதுன்னு அல்லாஹ் தாலா பக்கத்துல அழகான நாணும் விழிகள், அதாவது வெட்கம் குடிக்கொண்ட அந்த பெண்கள், அப்படியே தாழ்ந்த கண்கள் உடையவர்கள், அழகிகள், அல்லாஹ் அவர்களை அவங்களுக்கு பக்கத்துல வச்சிருப்பான். அவங்களுக்கு இதுக்கு முன்னாடி எந்த மனிதனும் எந்த ஜின்னும் சும்மா தொட்டு கூட பார்த்ததில்லை. அப்படிப்பட்ட பெண்களை அல்லாஹ் உங்களுக்காக வச்சிருக்கிறான். சுப செய்தி. இந்த சூரா பாத்தி இது சூரா ரஹ்மான வாழ்க்கை டெய்லி ஒரு தடவை படிச்சாவாச்சும் போதும், நமக்கு இந்த அற்கொடைகளை நம்ம இழக்க மாட்டோம். இந்த தண்டனைகளுடைய ஆஹ் விஷயத்துல இருந்து நம்ம விலகி அதை அஞ்சி வாழக்கூடியவர்களா இருப்போம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான், அந்த பெண்கள் எப்படிப்பட்ட மதிப்பு மிக்கவர்களா இருப்பாங்க தெரியுமா? அழகானவர்களா இருப்பாங்க. மாணிக்கத்தை முத்த தங்கத்தை மாறின்னு கூட சொல்லல, தங்கம் எல்லா இடத்துலயும் இருக்க மதிப்பு மிக்கதுதான், ஆனா பார்வைக்கு எல்லா இடத்துலயும் இருக்குது. மாணிக்க முத்து மறைச்சு வைக்கப்பட்டிருக்குது, விலை மதிக்க முடியாத அளவுல இருக்குது. அந்த மாதிரி அந்த பெண்கள் இருப்பாங்க. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். யா அல்லாஹ், உன்னுடைய அழகான வசனங்களை பேணி அதன்படி அமல் செய்யக்கூடிய ஒவ்வொரு எங்களுடைய குடும்பத்து ஆண்களுக்கும், எங்களுடைய தந்தைமார்கள், எங்களுடன் பிறப்புகள், எங்கள் கணவன், எங்களுடைய ஆண் பிள்ளைகள், யா அல்லாஹ் எங்களுடைய வாரிசுகள், முன்னோர்கள் பின்னோர்கள் அனைவருக்கும் இந்த இன்பத்தை நீ தந்தருள்வாயாக யா அல்லாஹ். இப்படிப்பட்ட இன்பத்தை அல்லாஹ் தஆலா வச்சிருக்கும் போது இங்க இருக்கக்கூடிய ஹலீசுகள், கர்மங்கள், இங்க இருக்கக்கூடிய அநி அநியாயமான விபச்சாரங்கள் தேவையா? இல்லவே இல்லை. நினைச்சு கூட பார்க்க மாட்டாங்க. இந்த மாதிரியான அல்லாஹுடைய அழகான இந்த வெகுமதிகளை சொல்லும் போது இதுல எதை பொய்ன்னு சொல்லுவீங்க? எதுவுமே பொய் இல்லை. நன்மைக்கு கூலி இப்படித்தான் நம்ம நன்மையானதா கொடுக்குறோம் அப்படிங்கிற அல்லாஹ் சொல்றான். அடுத்ததா,
அந்த இரு தோட்டங்களைத் தவிர வேறு இரண்டு தோட்டங்களும் இருக்கும். உங்கள் அதிபதியின் எந்தெந்த வெகுமதிகளை நீங்கள் பொய்யென கூறுவீர்கள்? அடர்த்தியான பசுமையான சுவனங்கள். உங்கள் அதிபதியின் எந்தெந்த வெகுமதிகளை நீங்கள் பொய்யென கூறுவீர்கள்? அவ்விரு தோட்டங்களிலும் இரு ஊற்றுகள் நீர்த்தாரைகளைப் போன்று பீறிட்டு பொங்கிக் கொண்டிருக்கும். உங்கள் அதிபதியின் எந்தெந்த வெகுமதிகளை நீங்கள் பொய்யென கூறுவீர்கள்? அவ்விரண்டிலும் ஏராளமான கனிகளும் பேரீச்சம் பழங்களும் மாதுளங்கனிகளும் இருக்கும். உங்கள் அதிபதியின் எந்தெந்த வெது வெகுமதிகளை நீங்கள் பொய்யென கூறுவீர்கள்? இந்த அருட்கொடைகளுடன் நன்னடத்தையும் பேரழகும் கொண்ட மனைவிகளும் இருப்பர். உங்கள் இறைவனின் எந்தெந்த வெகுமதிகளை நீங்கள் பொய்யென கூறுவீர்கள்? கூடாரங்களில் தங்க வைக்கப்பட்டுள்ள அழகிய பெண்களும் ஹூரீன்கள் இருப்பர்.
உங்கள் இறைவனின் எந்தெந்த வெகுமதிகளை நீங்கள் பொய்யென கூறுவீர்கள்? இந்த சுவனவாசிகளுக்கு முன்னர் எந்த மனிதனும் ஜின்னும் அந்த பெண்களை தொட்டுக்கூட பார்த்திருக்க மாட்டார்கள். உங்கள் இறைவனின் எந்தெந்த வெகுமதிகளை நீங்கள் பொய்யென கூறுவீர்கள்? அந்த சுவனவாசிகள் பச்சை கம்பளங்களிலும் விலை மதிப்பற்ற அழகிய விரிப்புகளிலும் தலையணைகளை வைத்து சார்ந்திரு சாய்ந்திருப்பார்கள். உங்கள் அதிபதியின் எந்தெந்த வெகுமதிகளை நீங்கள் பொய்யென கூறுவீர்கள்? பெரும் அருட்பாக்கியங்கள் கொண்டதாக இருக்கின்றது மாட்சிமையும் கண்ணியமும் மிக்க உம் இறைவனின் திருப்பெயர். அல்ஹம்துலில்லாஹ்.
அல்ஹம்துலில்லா, அல்ஹம்துலில்லா. பெண்கள்லயே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எத்தனை விதமா அல்லாஹ் சொல்லி காட்டுறான் பாத்தீங்களா? அங்க ஒண்ணு சொல்லி காட்டுறான், பெண்கள்ல அவங்க மாணிக்கத்தை மாதிரி அழகான மாதிரி இருப்பாங்க, முத்துக்கள் மாதிரி இருப்பாங்க. அது அல்லாஹ் தஆலா சொன்னான்னு சொன்னான்னா நன்மைக்கு கூலி நன்மையை தவிர வேற என்ன இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து சொல்றான் பாருங்க. இன்னும் ரெண்டு தோட்டங்க இருக்குது. ஆஹ் அது வந்து அந்த தோட்டங்கள் தவிர வேறு ரெண்டு தோட்டங்களும் இருக்கு. முன்னாடி சொன்னோம்ல, அந்த தோட்டம் தவிர இன்னும் ரெண்டு தோட்டங்கள் இருக்கு. அந்த அடர்த்தியான பசுமையான அது சுவனங்களா இருக்கும். அந்த தோட்டங்கள்லயும் ரெண்டு நீர் ஊற்று பொங்கிக்கிட்டு இருக்கும். அங்கேயும் ஏராளமான கனிகளும் பேரிச்ச மரங்களும் மாதுளைகளும் கொட்டி கிடக்கும். அந்த அற்புடைகளுக்கு நடுவுல நன்னடத்தையும் பேரழகும் கொண்ட மனைவியர் இருப்பாங்களாம். உண்மையிலேயே சின்ன வயசுல இருந்து நம்ம இந்த ஆர்வத்தோட ஆசையோட இருந்தோம்னா அவங்க பாவத்துக்கு போமா? நிச்சயமா போகவே மாட்டோம். நம்ம குடும்பத்தார்கள் போவாங்களா? அந்த பக்கம் இந்த பக்கம் பார்வை அலைய விடுவாங்களா? கள்ளத்தனம் பண்ணுவாங்களா? மாறு செய்வாங்களா? நிச்சயமா செய்யவே மாட்டாங்க. அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர். அல்லாஹு தஆலா சொல்றான், கூடாரங்கள்ல மறைச்சு வைக்கப்பட்ட அலைகளா இருப்பாங்க, தங்க வச்சிருப்பாங்க இதை இதையெல்லாம் இவங்கள. இவங்க சுவனவாசிகளுக்கு முன்னாடி எந்த மனிதர்களும் ஜின்களும் அந்த அவங்கள தொட்டு கூட பார்த்திருக்க மாட்டாங்க, பார்த்தே இருக்க மாட்டாங்க. அப்படிப்பட்ட அழகிகளை உங்களுக்கு கூடாரங்களை அடிச்சு தங்க வச்சிருப்போம். அப்ப அங்க அல்லாஹு தாலா முத்தால கூடாரங்களை அமைச்சு வச்சிருப்பானா. வீடுகள் வேற, கூடாரங்கள் வேற. நம்ம பாருங்களேன், சுற்றுலாவுக்கு போகையில அழகா டென்ட் அடிச்சு அங்க தங்குறத ஆசைப்படுவோம் இல்லையா? அல்லாஹு தாலா நம்ம ஆசைப்படுறதெல்லாம் அல்லாஹு தாலா துனியாவிலேயே கொடுக்கும்போது மறுமையில கொடுக்க மாட்டானா? அந்த சொர்க்கவாசிகள் பச்சை கம்பளங்கள், விலை மதிப்பே அதுக்கு சொல்ல முடியாது. அப்படிப்பட்ட விரிப்புகள்ல தலகணையில வச்சு சாஞ்சுக்கிட்டு பக்கத்துல அழகிகளோட எப்படி இருக்கும். சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ் தாலா சொல்லிட்டு சொல்றான், உங்களுடைய அதிபதியின் இந்த வெகுமதிகள்ல நீங்க எதை பொய்ன்னு சொல்லுவீங்க? யா அல்லாஹ் எதுவுமே பொய் இல்லை யா அல்லாஹ், எல்லாம் நீ உண்மையாளன் யா அல்லாஹ். யா அல்லாஹ் நீ உண்மையை சொல்கின்றாய் யா அல்லாஹ். இந்த உண்மையெல்லாம் உணர்ந்து யா அல்லாஹ் இந்த உண்மைகளை அனுபவிக்க யா அல்லாஹ் எங்களை தயார்படுத்து ரப்பே, ரப்பே ரஹ்மானே. கடைசி வசனத்துல அல்லாஹ் தஆலா சொல்றாங்க, தபாரகஸ்மு ரப்பிக தில் ஜலாலி வல் இக்ராம்.
பெரும் பாக்கியம் கொண்டதாக இருக்கிறது. மாட்சியும் மாட்சியும் மாட்சிமையும் கண்ணியமும் மிக்க உன்னுடைய இறைவனின் திருப்பெயர். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். இப்படிப்பட்ட கண்ணியம் வாய்ந்த ரப்பு, யா மாட்சிமை மிக்க ரப்பு, கருணையான ரப்பு, கிருபையான ரப்பு நமக்கு ஒவ்வொன்றையும் எவ்வளவு அழகா சொல்லி காமிச்சு, இவ்வளவு அற்கொடைய நான் உங்களுக்கு வச்சிருக்கேன், அழகான உபதேசத்தையும் நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். அப்படி இருக்க எரியக்கூடிய அந்த நரகத்துல கொதி நீர்ல போய் நீங்க விழுகலாமா? விழுகக்கூடாது இல்லையா? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அழகான முறையில நம்மளை படைச்சு, நமக்கு வழிகாட்டி, நமக்கு பேச கத்து கொடுத்து, நமக்கு ஒவ்வொன்றையும் நமக்காகவே செஞ்சிருக்க இந்த ரப்பு, இந்த ஒழுங்கு அமைப்பெல்லாம் நமக்காகவே அமைச்சு கொடுத்திருக்கும் போது அந்த ரப்புடைய வழிகாட்டுதலை விட்டு போட்டு நம்ம எங்க போறது? நீதியா நடக்கணும்னு அல்லாஹ் சொல்றான், எதுலையும் குறைவு வைக்காதீங்கன்னு சொல்றான், உங்களுக்கு என்னென்னவெல்லாம் நான் ஏராளமா செஞ்சு வச்சிருக்கேங்கிறான். அழகான அந்த எச்சரிக்கையை கேட்டு, யா அல்லாஹ் உபதேசத்தை கேட்டு உபதேசம் பெறக்கூடிய மக்களாக, யா அல்லாஹ் நேர்வழி பட நேர்வழி நடக்கக்கூடிய மக்களாக, இரண்டு சொர்க்கத்துக்கும் இரண்டு ஊற்றுகளுக்கும் இரண்டு அழகிகளுக்கும் சொந்தக்காரர்களாக எங்களையும் எங்களுடைய வாரிசுகளையும் குடும்பத்தார்களையும் உற்றார் உறவினர்களையும் ஒரு மக்களையும் உலக முஸ்லிம்கள் அனைவரையும் நீ ஆக்கி அருள் புரிவாயாக. நிராகரிக்கக்கூடிய மக்களுக்கு இந்த அழகிய செய்திகளை நாங்கள் எடுத்துச் செல்லக்கூடிய பாக்கியவான்களாகவும் எங்கள் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவாயாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திக நஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த நஸ்தக்ஃபிருக வ நத்தூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.